ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எறா 65. அதுக்கு எறாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எறாவை நல்லா மண் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிக்கிங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் அண்ட் இஞ்சி பூண்டு விழுது போட்டு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் கலரிஷாக இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். தனி மிளகாய் தூள் போட்டு இப்போ போடுறது நான் வந்துட்டு சிக்கன் 65 தூள், ஓகேங்களா. இது இன்னும் கலர் கொடுக்கும். ஸோ அந்த 65 அப்படின்னாலே அந்த கலரிஷாக இருந்தால் தானே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கலர் கொடுக்கறதுக்கும் இந்த தூள் போடலையே அந்த கலர் வந்துடும். அண்ட் தேவையான உப்பு இதை போட்டு எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு விட்டுருங்க. ஸோ பாருங்கள், கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. எப்படா எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம் அப்படின்னு இருந்தது. ஸோ திறந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட என்ன போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு அதை போட்டோம். இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு இந்த பக்கம் என்ன பண்ணிட்டோன்னா வானால எண்ணெயை ஊற்றி வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வறுக்க ஸ்டார்ட் பண்ணே அன்றைக்கி மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஈவினிங்கில். இதை நான் ஒரு விளாக்லேயே நான் சொல்லியிருப்பேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு காஞ்சிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு எறாவாக எடுத்துகிட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது பொரிக்கும் போது எப்படா எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு இருந்தது. ஸோ செம்மையாக இருந்தது அது பொரிக்கும் போது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே ஜன்னல்லேருந்து மழையோட சவுண்டு, அந்த ஜில்னஸ், இந்த பக்கம் நல்லா சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்தது. நான் ஒரு விளாக்லேயே இதை சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சோடனே ஒரு 2 பரட்டி பரட்டிட்டு, ஆனால் நல்லா சிம்மில் வச்சு வேக விடணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா எறா வேகாமல் வந்துடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேகிற அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. ஆனால் பரட்டிகிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அந்த 65 தூள்லாம் போட்டிருக்கோம்ல, ஸோ கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிளறிட்டே இருங்க. ஸோ நல்லா பொரிச்சு வந்தோடனே இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு ஷிஃப்ட்டு எறா இருந்தது, அதையும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்துகிட்டு இதை செய்கிறது எதுவுமே எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. அவங்க ரூமில் இருந்தாங்க. சரி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவருக்காக ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். பார்த்தோன்னே செம்ம ஷாக் ஆகிட்டார், என்னடா இது அப்படின்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொன்னார். செம்ம ஹாப்பியாகிடுச்சு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.